நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன்.
எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? ஐயோ போச்சே.
பாலைவனத்துல சோலைவனம்,
பாலைவனம் சோலைவனம்.
Welcome to the life of AJ. இன்னைக்கு வந்துட்டு ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் வந்திருக்கோம். அது என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்க. வண்டி
3 hours before.
செடியை பிச்சு உள்ள வைக்கணுமா?
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்? நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன்.
மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் ஆனா கேட்கல, சொன்னேன் ஆனா கேட்கல, இப்படியே மாட்டிக்கிச்சு.
இந்த போன் டிரைவர் தான்
இவரு தான் அந்த
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பாருங்க, இப்போ இதை எப்படி எடுக்க போறோம், என்ன பண்ண போறோம் தெரியவில்லையே. குமரா, உன்னால் முடியும் குமரா, வா குமரா, வா குமரா. ஒன்றும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை கூடுதே. போறான் அம்சரு.
ரோட் வேலாம் இருக்குடாங்க, அதனால பாஸ் வண்டி எடுத்துட்டு வாங்க.
அவன் ஏற்கனவே போகும்போது சொல்லிட்டான், வண்டி எங்கேயோ மாட்ட போகுது என்ன, அவன் போகும்போது சொல்லிட்டான்.
காத்து காத்து வீசுது, காத்து வீசுது. ஓ ஓ பாக்குறேன்.
அமைதியாகுது.
ஆயிரம் சூரியன்
மாட்டிச்சுடா, வண்டி மாட்டிச்சுடா.
நெஞ்சே எழு, நெஞ்சே எழு. அந்த சட்டையை
கத்தி போடுறாங்க, கத்துறாங்களா பாபு?
மாமா மாமா வண்டி எடுக்க போகுது.
மாமா வண்டி எடுக்க போறாருங்க. கொண்டு வந்து எங்களுக்கு வழியில விட்டாரு.
கத்துறாங்கடா.
அங்க பிளாஷ் அடிக்கிறாங்களா?
சுபாஷ் ஜூஸ் அடிக்கடா.
எடுத்துட்டா இவன் மூஞ்சில 300 நம்பியார காட்டுவானே.
அதான் வராதேட்டா, நீ என்ன பண்ணாலும் வராது.
புஸ்வானா நான் இங்க தான் விடாத குமரா குமரா.
போவோம்டா, இருடா.
முன்னேறி இருக்கும் குமரா.
நல்ல கிளைமேட் செம்மையா இருக்குல்ல. பொழுது என்னமோ சன்ரைஸ் தான், எங்களுக்கு தான் இப்படி சன்செட் ஆகி கிடக்கு. இங்க பாருங்க AJ என்னங்க
பக்கம் தான் இதுதான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம், நோ ப்ராப்ளம். ஓகே,
தண்ணி கேனு போட.
வருடா வருடா வருடா. போடா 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 போடா, வந்துருச்சுடா பாதி.
திருப்பி அது அப்படியே
கல் அடியில இருக்கு.
அடியில போச்சான்.
தள்ளு தள்ளு, பேக்ல தள்ளு.
ஒரு நாள் வந்துருச்சுடா. டேய்
ஏய், ஓரளவு வந்துருச்சுடா.
அவ்வளவுதான், நம்ம தான்.
எரியும்டா. இங்க பாரு, இந்த மண்ணு கொஞ்சம் இது பண்ணா போதும்டா. இந்த கொட்டரா ஏறுது.
அவன்தான் கொட்டுறால தான்.
தள்ளுறா, வெடி கொடுத்துட்டு இருக்க. ஏய், ரெண்டு மேல ஏத்தாதடா. வேண்டாம், ரெண்டே ஏத்துடா.
அப்படியே இங்க மாட்டிக்கோ. ஏய் வண்டி மாட்டிட்டோம்டா.
Don't worry, don't worry.
அந்த கல் எடுத்து போடு.
சார் நீங்களும் கிளப்ல சேர்ந்துருக்கீங்களா?
Yes, I can do it. I can.
ரொம்ப பெருமையா இருக்கு.
என்னால முடியும். ஓகே, வாங்க எல்லாம் ஏறுங்க போலாம்.
ஏய், அந்த கல் எடுத்து போட்டுருமா?
ஆ கல் எடுத்து போட்டுரு.
எடுத்துக்கப்பா. ஆயுசு கட்டிடா, உனக்கு ஆயுசு கட்டிடா.
நம்ம இடத்துல
சாமி சாமி சாமி.
ஏத்தத்திலயும் இறக்கத்திலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
Video sponsored by Saregama. Saregama Carvaan. இதுல இருக்கு உங்களுக்கு 10,000 வரை பரிசு.
முடிச்சுட்டான்டா.
இங்கதான் போ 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 போ.
அடிச்சு நோத்திட்டு போ.
ஏய் அந்த ஜீப்பு கிட்ட போயிட்டு ரேஸுக்கு வரியா அங்க போ.
ஐயோ, இப்ப வெளியே போனா நான் தான் வண்டி மாட்டிட்டு நினைச்சுக்கோங்கடா.
தம்பி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம்.
السلام عليكم.
என்ன பண்ண என்ன பேசிட்டு இருக்கீங்க எல்லாம்?
மக்களே இப்போ வந்து
ஓட போறோம். ஓட போறீங்களா? யாரு கூட?
இந்த சின்ன சின்ன மண்ணுமேடுக்கு அடுத்து ஒரு பெரிய மண்ணுமேடு இருக்கு. இப்ப பசங்க எல்லாம் ஓடி போறோம். டாப்ல யார் ரீச் ஆகுறாங்கிறது தான் பேச்சு. இப்ப எல்லாம் பேண்ட்டை மடிச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆயாச்சு.
கேமராமேன் நானும் ரெடி ஆகணும்.
நீங்களும் ரெடி ஆகுறீங்க. வாங்க.
யார் வீடியோ எடுக்கிறாங்களோ ஓடமா நோட் பண்ணு, எத்தனை பேர் குசூறான்னு மட்டும்.
ஆமா, ஏன்னா இல்ல காலை கடன் போறதுக்கு இங்க ஒரு வழி இல்ல. ஒரு 50 கிலோமீட்டருக்கு கக்கூசம் இல்ல, ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுக்கு போனாலும் ரெண்டுக்கு போனாலும் இங்கதான்
சவுண்ட் வரும் பாரு. ஓகே, பாதியில நிக்க கூடாது, அது ஃபுல்லா மேல ஏறணும்.
ஹாய் மாமே, ஹாய்.
2 1 ஸ்டார்ட்.
1
போ, இன்னைக்கு அவ்வளவுதான்.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல. தேவையில்லாத ஐடியெல்லாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கலாமே.
எல்லாம் அப்படியே போஸ்ட் கொடுங்க. திருப்பி
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத.
ஓடி வாடா.
Everyone waiting for EJ falling down.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நீ தான்டா டிரைவர்.
ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இதுக்கு பேர் தான் மண்ணு கவு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
செம்ம fun.
AL QUA Milky Way விருப்பமே இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டு நல்லா fun பண்ணி வேறு லெவலில் ஒரு திருப்தியோடு திருப்பியும் ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். சுத்தமாக எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. அங்கே என்ன இருக்கும் எப்படி இருக்கும் எதுவுமே தெரியாது. போகும்போது பார்த்தோன்னா நம்ம ஒரு வேப்பூர் ரோடு மாதிரி சுத்தமாக லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. போகும்போது என்னடா இது இங்கே தெரியாமல் இங்கே வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி போனோம். ஆனால் அந்த ஸ்பாட்டுக்கு போனோடனே அந்த ஸ்டார்ஸ்லாம் பார்த்தோன்னே வேறு லெவலில் இருந்தது. அங்கே கேமராவில் அந்தளவுக்கு கேப்சர் ஆகலை. நேரில் நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னால் சன்ரைஸ் ஆகும்போது அந்த அழகு வேறு லெவலில் இருக்கும். அது நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த மாதிரி இடத்துல இருக்கோம்னு நமக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லாமல் நம்ம இருப்போம் அங்கே. ஆனால் விடிஞ்சோன்னே அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் போனீங்கன்னா ஒரு 4 கேன் தண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. 4 கேன் தண்ணி ஒரு ஜக்கு தேவைப்படும் உங்களுக்கு. இப்போ புரியாது, உங்களுக்கு புரியும். போனீங்கன்னா கண்டிப்பாக புரியும். நல்லா போய் என்ஜாய் பண்ணுங்கள்.
பாலைவனம் சோலைவனம்
அதான் குரான்ல இருக்குதானே.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.